கயவர்களின் கூட்டம் அது காங்கிரஸ் கூட்டம் பித்தலாட்டத்திற்கென ஒரு கூட்டம் அது பிஜேபி கூட்டம் இதற்கு நடுவே புதிதாக டிவிக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் அது டிவி கே கூட்டம் இந்த கூட்டங்களுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் இளைஞர்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இது நாம் தமிழர் கூட்டம் தமிழ்நாடு தேர்வாணையத்தின் முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இளைஞர்கள் எங்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாம் எப்படிப்பட்ட நாட்டில் வாழுகின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே குடிக்கிறவனுக்கு எல்லா சலுகையும் இருக்கு ஆனா படிக்கிறவனுக்கு எந்த சலுகையும் இல்ல குடிக்கிறவன் சேர்த்தா கள்ளச்சாரையும் குடிச்சு சேர்த்தா பத்து லட்சம் ரூபாய் அரசு அறிவிக்கிறது விருப்பப்பட்ட படிப்பை படிக்க முடியாம தற்கொலை பண்ணி செத்தா எந்த சலுகையும் எந்த இதுவும் கிடையாது குடிகார மறுவாழ் மையத்தில் சேர்ந்து அவன் பூரண குணம் பெற்று வெளில வந்தா அரசு வேலையில் அவனுக்கு முன்னுரிமை தருவோம் என அறிவிக்கிறது இந்த அரசு ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி நகரிலே ஒரு சென்னையை எடுத்த கண்ணகி நகரில் ஒரு மறுவாழ்வு தொடங்கி வைத்து விட்டு இந்த இந்த மறுவாழ்வு குணமடைந்து குணமடைந்து செல்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று பேசுகிறது ஆக குடிக்கிறவங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு ஆனா படிக்கிறவனுக்கு இந்த நாடு என்ன செய்திருக்கிறது என்ற கேள்வி இந்த கேள்விக்கு எவனிடத்தில் பதில் இருக்கிறது வம்பாடு பட்டு நம்ம மூன்றரை மணிக்கு அலார வச்சு எந்திரிச்சு அம்மாவை எழுப்பி விட்டு டீ போட கூட டீ சொல்ல சொல்லி டீய குடிச்சிட்டு மூன்றரை மணிக்கு என திறந்து படிச்சு வம்பாடு பட்டு தூக்கம் பசி எல்லாத்தையும் இழந்து சாப்பாடு இல்லாம எல்லா விதமான பொருளாதார நெருக்கடியும் அனுபவிச்சு படிச்சுட்டு பரிசு எழுதலான்னு தேர்வுக்கு போன அந்த தேர்வு கேட்கிற கேள்வி ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாய் என்கிற பெயர் எப்படி வந்தது இது ஒரு கேள்வியா இந்த கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நான் இங்கே வந்தேன்

ஜஸ்டிஸ் பார்ட்டி இன்ட்ரடியூஸ்ட் திந்து ரிலிஜியஸ் என்டோன்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்கு மொழிபெயர்ப்பாளரே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நீதி கட்சி இந்திய இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் என்பதை உருவாக்கியது இது சரியான மொழிபெயர்ப்பு ஆனா அதுக்கு அவன் மொழிபெயர்த்து வச்சிருக்கான் டிஎன்பிஎஸ்சி ல நீதி கட்சி இந்து மத ஒழிப்பை செய்தது எப்போது என்ன மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்பு சரியா தவறான்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் ஆனா அந்த நாலுமே சரியில்லை ஏன் இங்க நாடாளுவன் சரியில்லை அதனால அந்த நாலுமே சரியில்லை அவ்வளவுதான் என்ன மாதிரியான ஒரு போக்கு என்ன முறைகேடு கர்நாடகா அண்மையில் இருக்கிற கர்நாடகா கே பி எஸ் வச்சிருக்கு கர்நாடகா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இது மாதிரி மொழிபெயர்த்த கன்னட டிரான்ஸ்லேட்டர் கன்னட மொழிபெயர்ப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் வலியுறுத்துகிறது தவறாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க நடவடிக்கைன்னு சொன்னா எப்படின்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும் கருப்பு பட்டியல சேர்க்கணும்னு கர்நாடகா கவர்மெண்ட் சொல்லுது அது மட்டுமல்லாமல் அது கிரிமினல் குற்றம் தவறாக மொழிபெயர்த்த மாணவர்களை குழப்பியது என்பது கிரிமினல் குற்றம் என்று கர்நாடகா சொல்கிறது ஆனா இங்க இருக்கிற ஸ்டாலின் அரசு என்றாவது ஒரு நாள் இவர்கள் எளிய மக்களுக்கு ஆதரவாக மாணவர்களுக்கு ஆதரவாக என்றாவது ஒரு நாள் பேசுறது உண்டா ஒரு நாள் இன்றில்ல நான் ஜென்சி கிட்டு தொண்ணூறுகளின் இறுதியில் இரண்டாயிரம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வளர்ந்த ஒரு மாணவன் நான் சொல்ற இரண்டாயிரத்தி ஆறு எட்டு நான் கேள்விப்பட்ட செய்தி இரண்டாயிரத்தி ஆறு எட்டு கருணாநிதி அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கருணாநிதிக்கு வேண்டப்பட்ட செல்லமுத்து என்பவர் தான் டி என்பிஎஸ் தலைவராக இருந்தார் அந்த செல்லமுத்துவின் வீட்டில் சோதனை நடக்கிறது அந்த சோதனையில் சிபாரிசு கடிதங்கள் கிடைக்கின்றது படிச்சு எழுதி பரிசை எழுதி பாசானவனுக்கு தான் வேலைன்னா எதுக்கு சிபாரிசு கடிதம் அந்த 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 சிக்குது சிபாரிசு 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 கடிதம் கடிதம் யாருடைய அமைச்சர் நேரு நேரு உட்பட நாலு நாலு பேர் பேருடைய கடிதங்கள் நீதிமன்றத்துக்கு வருகிறது ஆனால் அதை என்ன து ல ஒழிப்பு துறையினுடைய அதிகார வரம்புக்கு கீழே வரல அதனால இவர்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று செல்லமுத்து தரப்பில் நீதிமன்றத்தில் வாதாடி அவர் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கையை

குரூப் டூவில் முறைகேடு குரூப் ஃபோர்வில் முறைகேடு முறைகேடு மோட்டார் வாகன ஆய்வாளர் வேலைக்கு நடக்கக்கூடிய அந்த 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 விஷயத்திலும் முறைகேடு அரசு பல்மருத்துவர் அரசு உதவி பல்மருத்துவர் அந்த உதவி பல்மருத்துவர் வேலைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகளிலும் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு என்பது போல் என்று என்று சொல்லும்போதுதான் தெரிகிறது இது முறைகேடு அல்ல குரூப் ஃபோனில் முறைகேடு குரூப் டூ வி முறைகேடு குரூப் ஃபோர் முறைகேடு எஸ்ஐ எக்ஸாம்பிள் முறைகேடு ஒரே திருவோமியத்தில் பாஸ் ஆகிறார்கள் அதில் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு ஏன் இந்த ஆட்சி அதிகாரம் இந்த இவர்கள் ஆட்சி செலுத்துகின்ற இந்த முறையை மக்களுக்கு கேடு இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு சட்டமன்றத்தில் சொல்கிறார் டிஎன்பிஎஸ்சி தேர்வு மையத்தை திருத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று என்ற அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்றத்தில் சொல்கிறார் ஆனால் இவங்க டிஎன்பிஎஸ்சியை திருத்தலை அதுக்கப்புறம் அவரே திருத்திட்டாங்க வேறு துறைக்கு மாத்திட்டாங்க என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் இது ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது சொன்ன வார்த்தை டிஎன்பிஎஸ்சி இவ்வளவு முறைகள் நடக்கிறது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை கைது செய்யாமல் இடைத்தரகர்களை கைது செய்கிறது இந்த அரசாங்கம் திமிங்கலத்தை விட்டுப்புட்டு மீன் குஞ்ச பிடிக்கிறது இந்த அரசாங்கம்னு சொன்னார் ஸ்டாலின் ஆனால் அவர் முதலமைச்சராக வந்த பிறகு திமிங்கலத்தை பிடிக்காட்டி கூட பரவாயில்ல மீன் குஞ்சையே பிடிக்கலையே இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை எப்படிப்பட்ட ஆட்சி முறை ஐயா நாங்கள் வாழ வழியற்றவர்கள் எங்கள் அரசு வேலை நாங்கள் தவமாக தவம் இருந்து அரசு வேலைக்காக படிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் பரிசு எழுதி எங்களுக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி நாங்கள் வம்பாடுபட்டு உழைச்சி எங்கள் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி பசி தூக்கத்தை மறந்து எல்லாவிதமான உழைப்பையும் போட்ட பிறகும் கூட வரம் தர வேண்டிய தெய்வம் எங்களுக்கு நேர்த்தி என்று நெருப்பில் ஓடச் சொல்வது என்பது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இப்படி வேலை வாய்ப்பையே கடினப்படுத்தக்கூடிய ஒரு சாமானியன் அரசு வேலைக்கு செல்ல வேண்டிய இந்த சாமானிய முறையை நீங்கள் நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போது ஏற்கனவே படிக்கக்கூடிய மாணவன் எனக்கு ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி அதிலும் அதிலும் நீங்கள் கொடுக்கின்ற இந்த முறைகேடான நிர்வாகம் எனக்கு டிஎன்பிஎஸ்சி மேலே நம்பிக்கை இழக்க நம்பிக்கை இழக்க வைக்கிறது நான் எப்படி அப்புறம் அரசு வேலைக்கு படிப்பேன் எனக்கு எதுக்கு அந்த அரசு வேலை நான் யோசிப்பேன் அரசு வேலை வேண்டாம் அரசு தேர்வாணையம் வேணாம் யோசிக்கிறேன்னா இந்த அரசாங்கமே வேணாம் அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் எவ்வளவு நாள் ஆகும் எல்லாத்திலையும் நம்பிக்கை இழந்துட்டேன் நான் எனக்கு எதுவுமே தேவையில்லை என்னை அரசியல் படுத்துவதற்கு செந்தம்பலன் சீமான் என்று ஒருவன் இருந்தார் அப்படியும் இல்லை என்றால் அரசியல் பாதையை தேர்வு செய்யாத நான் ஆயுத பாதையை தேர்வு செய்ய மாட்டேன் என்று என்ன நிச்சயம்

விலகி வெறிபுடித்து இவர்கள் பேருந்து நம்பிக்கை போன்ற இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கென்று இங்கே தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறார் அவர் மட்டும் இல்லை என்றால் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பேன் சீமான் போட்ட பிச்ச நினைவுல வச்சுக்க ஆகவே இதை முறைப்படுத்தி ஆக வேண்டும் என்று நான் கோரிக்கையாக வைக்கவில்லை நான் எச்சரிக்கிறேன் இந்த அரசாங்கத்தை நீங்கள் இப்படியே இதே முறையோடு இதே ஜனநாயக அமைப்பை காத்து இந்த சிஷ்டத்துக்கு உடன்பட்டவர் மாணவர்களாக இளைஞர்களாக எங்களை விடுவதென்பது எங்களுக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது புரட்சி ஓங்குக இளைய தலைமுறையே தலைமை தாங்குக இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர் தொடர்ந்து மகளிர் பாசனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜான் ராணி அவர்கள்